சபதி ஒரு ஒரு சேர் கொடுப்பா, ஒரு சேர் அங்க இருக்கா? அங்க இருக்கா? பேரு
ஈரா தியாகராஜன்,
ஆர் தியாகராஜன், சேலமா?
மா தியாகராஜன், திருவாரூர்.
முழுக்க முழுக்க அனைத்து ஊடக நண்பர்களையும் நண்பர்களையும் எலக்ட்ரானிக் மீடியா நண்பர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் தயவு செய்து புதிய நீதி கட்சியினுடைய பொதுக்குழு விரைவில் கூட இருக்கிறது. அதில் அரசியல் கருத்துக்கள் அல்லது உங்களுடைய கேள்விகளுக்கு நிச்சயமாக பதில் அளிக்கிறோம். எந்தெந்த தொகுதியை கேட்டிருக்கிறோம், என்ன நிலைப்பாடு என்பதையெல்லாம் அடுத்த பொதுக்குழுவிலே நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறோம். செக்கிழுத்த செம்மல் நம்முடைய தெய்வ திரு வஉசி அவர்கள், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் அவர் வடநாட்டிலே பிறந்திருந்தால் வல்லபாய் பட்டேலுக்கு நிகராக அவர் போற்றப்பட்டிருப்பார். அவர் தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில், தென் தமிழகத்தில் பிறந்து தமிழ்நாடு முழுவதும் சுதந்திர தீபத்தை ஏற்றி வைத்து நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அவர் ஆங்கிலத்திலேயே புலம் மிக புலமை பெற்றவர். பிரிட்டிஷ்காரனை விட அதிகமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர். அவர் நினைத்திருந்தால் அன்றைய தினம் ராவ் பகதூர் சர்பட்டம் பெற்று அவர் செல்வ சீமானாக வாழ்ந்தவர். அன்றைய தினமே இரண்டு கப்பல்களை வாங்கி வந்து சுதேசி கப்பல்களை வங்கக்கடலை விட்டு ஆங்கிலேயனுக்கு எதிராக அவர்கள் வெளியேற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அந்த பணிகளை செய்தவர்.
தூத்துக்குடியிலே தொழிற்சங்கம் பிரச்சனை வரும்போது தன்னுடைய மனைவியினுடைய அத்துணை நகைகளையும் தொழிலாளர்களுக்காக கொடுத்து உதவியவர். ஒரு செல்வசீமான் செக்கிழுக்கின்ற வரை அவர் தள்ளப்பட்டார். இரட்டை ஆயுள் தண்டனை அவருக்கு கிடைத்தது. அவர் நினைத்திருந்தால் எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு உரிய அந்தஸ்து, உரிய புகழ் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. ஆகவே தான் வஉசி அவர்களுக்கு யார் எடுத்தாலும், வெண்கல சிலை எடுத்தாலும் ஐந்து லட்சம் ரூபாய் தருகிறோம் என்று எங்களுடைய அறக்கட்டளை ஒரு முருகன் சிலையை அடியிலே செய்திருக்கிறார்கள். இன்னும் பல சிலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்தான் இந்த பொறுப்பை ஏற்று ஏற்றிருக்கிறார்கள். சிலை மட்டும் நூத்தி பத்து அடி வரும். அதனுடைய பீடம் பதினைந்து. நிச்சயமாக அந்த சிலை வடிவமைக்கப்படும் என்ற ஒரு நல்ல செய்தியும், இதற்கு அடிக்கல் நாட்டு விழா செய்வதற்கு இதற்கு தமிழகத்தை சார்ந்த நம்முடைய மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய புரோகிராம் நாலிலே இருந்து ஐந்து வரை ஒரு மணி நேரம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இரண்டு மணியிலிருந்து இந்த நிகழ்ச்சிகள் தேவார பாடல்களோடு துவங்க இருக்கிறது. ஆகவே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்பதை எத்தனையோ செய்திகளுக்கு இடம் கொடுக்கின்ற நீங்கள் எத்தனையோ செய்திகளை நீங்கள் நினைத்தால் யாரையும் மேலே கொண்டு வரலாம், நீங்கள் நினைத்தால் யாரையும் கீழே கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு பேனாவும் உங்களுடைய போனும் உங்களுடைய கேமராவும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். நாட்டிற்காக உயிர் நீத்த நம்முடைய வஉசி அவர்களுடைய நினைவை, இந்த சிறப்பான நிகழ்வை தங்கள் தொலைக்காட்சியிலேயும் தங்கள் ஊடகங்களிலேயும் செய்திகளை கொண்டு வந்து தமிழகத்திலே இருக்கின்ற அத்துணை தமிழக மக்களும் வெள்ளாள மக்களும் பிள்ளைமார்களும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வரும் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப பட்டேல் சிலை வந்து,
இதை இதை பத்தி தான்
ஆனா நீங்க இது வந்து வஉசி சிலை நூத்தி நாற்பது கிட்ட வரீங்க. அதே இதுல
நூத்தி வல்லபாய் பட்டேல் சிலை எவ்வளோ?
முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. இல்ல, இருநூத்தி.
முந்நூறு முன்னூத்தி நாற்பது அடி. அது அது வந்து மிகப்பெரிய சுற்றுலா தலமா அதை மாற்றிருக்காங்க. அது மத்திய அரசு செய்து கொண்டு இருக்கிறது. இது முழுக்க முழுக்க ஏசிய அறக்கட்டளை இதை எடுத்து செய்கிறார்கள் என்று இதற்கு போக போக தான் இதற்கு தெரியும். அந்த ரெண்டரை ஏக்கரானுடைய எண்டு என்ஹெச் ஃபோர் வே தேசிய நெடுஞ்சாலை மதுரையிலே ஃபோர் வேலே அமைய இருக்கிறது. சோகோ முன்பாக அது அமைய இருக்கிறது. டுவர்ட்ஸ் ஏர்போர்ட், ஏர்போர்ட்டுக்கு போகின்ற வழியிலே தேசிய நெடுஞ்சாலையிலே இது அமைய இருக்கிறது என்ற நல்ல செய்தியும், அதை நம்முடைய பிடிஆர் கல்லூரியுடைய தலைவர் தனவேல் அவர்கள் இலவச நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தேசியவாதிகள் யார் வேண்டுமானாலும் இதற்கு நிதி அளிக்கலாம். இன்னும் இன்னும் பெரிய அளவில் கொண்டு போயிடுவோம். அவருக்கு வேண்டிய நூலகம், அதுக்கு வேண்டிய ஒரு ஹால், ஒரு தியான மண்டபம், ஒரு சுற்றுலா இடம், நீர்வீழ்ச்சி ஃபவுண்டன்கள், இதுபோல ஒரு மிகப்பெரிய சுற்றுலா மையமாக மாற்றப்படும். மற்றவர்கள் இதற்கு உதவ முன் வரும்போது
திட்டம் எப்போது முடிஞ்சு மக்கள் பார்வைக்கு வரும்?
பதினைந்து மாதம் சிற்பி பதினைந்து மாதம் இருக்காரு. சொல்லுங்க, நீங்க ஒரு நிமிஷம்
வஉசி ஐயா திருவுருவம்.
இருங்க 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 ஒரு நிமிஷம். கொஞ்சம் சுப்பு கொஞ்சம் உள்ளுவாங்க. சுப்பு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் நீங்க இடம் மாத்துங்களா, இடம் மாத்துங்க. அப்படி வந்துருக்கு, இப்படி வந்துருக்குங்க. ரவி தள்ளு தள்ளு.
வணக்கம். தியாகி ஐயா வஉசி அவர்களுடைய திருவுருவம் ஐயா குறிப்பிட்டது போன்று நூத்தி பத்து அடி உயரம். அது கான்கிரீட்டால் செய்யப்பட செய்யக்கூடியவை. அது ஆஹ் அதனுடைய தோற்றம் வந்து ஐயா அவர்கள் தான் வடிவமைத்தார். மிக கம்பீரமாக அந்த செங்கோலை ஊன்றி மிக கம்பீரமாக இதுவரை நீங்க மற்ற மற்ற சிலைகளை விட ஆஹ் இது மிகவும் அருமையாக இருந்து மூன்று முறைகளை வரவழைத்து இதனுடைய அமைப்புகளை மாற்றி தியாகி அவர்கள் கம்பீரமானவர், அவர் கம்பீரமாக சிலை அமைக்க வேண்டும் என அந்த திருவுருவத்தை வடிவமைத்திருந்தார்கள்.
பேக் பேக்
அதன்படி அதனுடைய
நடு நடுவில் வித்து எவ்வளோ, கீழே வித்து எவ்வளோ, மேலே எவ்வளோ?
வரைபடத்தை.
மொத்தம் முகம் மட்டும் ஒரு பதினைந்து அடி உயரம், பதினைந்து அடி வரும்.
தோராயமா தோராயமா
இதனுடைய ஷோல்டர் மட்டும் முப்பத்தி ஆறு அடி இருக்கும் இது. மற்றபடி ஆஹ் இது இது பாருங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ஆறு அடி வரும்.
இடுப்பாண்ட அறுபது அடி வரும்.
இதெல்லாம் வந்து அளவுப்படி எங்களை வரவழைத்து செய்தார்கள். அந்த கோல் மட்டுமே வந்து ஒரு அறுபது அடி உயரம்.
அறுபது அடி,
அவருடைய கையில் வைத்திருக்கிற இந்த ஸ்டிக்கருங்கிற அந்த க கைத்தூண், அது வந்து அழகாக ஒரு ஸ்டிக்கராக நல்லா வடிவமைத்து தங்கப்புடி எல்லாம் போட்டதை அதனால ஒரு ஜமீன்தார்கள் வைத்திருப்பார்கள், அது போன்று செய்ய வேண்டும் என ஐயா எங்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அதன்படி செய்திருக்கிறோம்.
பதினஞ்சு மாசம்.
பதினைந்து மாதத்துக்குள் முடிக்கணும்னு ஐயா எங்களை கேட்டிருக்காங்க. அதுக்கான பணிகள்லாம் நாங்கள் தொடங்கிட்டோம். அதுக்கான மாடல் மற்ற மற்ற விஷயம் எல்லாமே நாங்கள் இப்போ இன்றையிலிருந்து எங்களுக்கு தொடங்குவதற்கு எங்களுக்கு உத்தரவிட்டாங்க. எங்களுக்கு அது பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. பணிகள்லாம் மாடல் செய்வதற்கு வரைபடம் இது போன்ற ஒரு மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
நீங்க இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி இடம் கொடுப்போம். பிரகாஷ் மணி அப்படி மாறுங்க.
படத்தை ஐயா
இந்த உருவத்தில் தான் அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இன்னொரு இது ஒரு
இதோட அளவு.
நான் துணை குடியரசுத் தலைவரிடம் பேசும்போது இது யார் திறந்து வைக்க வேண்டும் என்று என்னை கேட்டார்கள். பாரத பிரதமர் மோடி இந்த சிலை திறப்பு விழாவிலே கலந்து கொண்டு அவர் திறந்து வைக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியும் அறிவிக்கிறேன். இதே கலர் தான் வரும், இதே வேட்டி தான், இந்த ஸ்டிக், இந்த அறுபது அடி, இந்த முகம், இந்த கலர், இது அப்படியே வரும்.
இது சிற்பி பிரபாகர் அவர்கள் பதினைந்து மாதம் கேட்டிருக்க,
தியாகராஜ் தியாகராஜ்.
சிற்பி தியாகராஜன் அவர்கள் பதினைந்து மாதம் கேட்டிருக்கிறார்கள். அது கடைசியில ஒரு மழை காலம் அது போல வரும்போது ஒரு ஒரு மாதம் இழுக்கலாம். மொத்தத்தில் பதினெட்டு மாதத்திற்குள்ளாக இந்த சிலை திறப்பு விழா ஒரு கோடி மக்களை வைத்து அந்த விழா நடைபெற இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அழைத்து இதை திறந்து வைக்க முடிவெடுத்திருக்கிறோம் என்ற நல்ல செய்தியும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். பொலிட்டிக்கலா வேண்டாமா? இது ஒரு நல்ல நல்ல செய்தி. வல்லபாய் பட்டேலுக்கு அடுத்து இப்படி ஒரு சிலை வருது. இதுல இன்னும் அவராக கூட நான் பேசி அது பீடம் வந்து ஒரு இருபது அடி வரும். அப்படி வரும்போது நூத்தி இருபது அடி வரும். இன்னொரு அஞ்சு அடி இல்லை ஏழு அடி நூத்தி முப்பது அடி கொண்டு போலான்ற முயற்சிகளும் பின்னால் எடுக்கப்படும் என்ற செய்தியும் சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உணவு அருந்திவிட்டு செல்லலாம்.
உட்காருங்க. என்ன என்னங்கன்னா, வந்துகிட்டே இருக்கான், அப்ப தெரியும்.
வேணாம் வேணாம்.
கேமரா வாங்கினா முன்னாடி தான் வந்து எடுப்பீங்களா? இருக்கிறதுக்கு உள்ள உள்ள வந்துருங்களா?
நன்றி, வணக்கம்.